அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7486 எனக்கு பிடித்த திருக்குறள் அந்த நிகழ்வு தொடங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை நம்ம முத்துஞானம் அவர்கள் அனுப்பும்போது, கூட்டு மாவட்ட ஆளுநர் அவர்கள் அனுப்பும்போது அதுல பல்சுவை நிகழ்ச்சி தான் சொன்னாங்க. ஆனால் அதுல பேசப்படக்கூடிய நிகழ்வுகளின் தன்மைக்கு ஏற்ப அதை மூணா பிரிச்சிருக்கோம். இதுல முதல் நிகழ்வு, இரண்டாவது நிகழ்வு, மூன்றாவது நிகழ்வு, நாலாவது நிகழ்வு தான் நம்ம கருத்து, அதாவது கடைசியில தான் நம்ம கருத்து கேட்க போறோம். அதனால மூன்று நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நடந்துரும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு இதிலே கலந்து கொண்டுள்ள குழந்தைகள், கருத்துக்கள், அதாவது பேச்சாளர்கள் மற்றும் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மாவட்டத்தின் முதல் துணை ஆளுநர் மனிஷா அவர்கள் அவங்க வந்திருக்காங்க. அவர்களுக்கும் இதன் கூட்டு மாவட்ட ஆளுநர் தங்கமங்கை முத்துஞானம் அவர்களுக்கும் தமிழால் இணைவோமின் தூண்களில் ஒருவர் வாழும் வரலாறு கூட்டு மாவட்ட ஆளுநர் ஐயா கோபால் ஐயா அவர்களுக்கும் வருக வருக என்ற வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு களத்தை நடத்தி செல்ல இதன் கூட்டு மாவட்ட ஆளுநர் அவர்களிடம் ஒப்படைக்கிறேன். களம் அவர்களிடம்.
நன்றிங்க ஐயா. அவையோர் அனைவருக்கும் பணிவான வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் தொடர் நிகழ்வுகளில் இன்றைய மாலை பொழுதின் முதல் நிகழ்வாக மாவட்டம் 12 வாயிலாக பல்சுவை நிகழ்வு அரங்கேற காத்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சி உட்பட அனைத்து நிகழ்வுகளுக்கும் களம் கொடுக்கும் தமிழால் இணைவோம் தலைவர் கவின்கலைவேந்தர் சத்யா ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பெரு முனைவர் மீனாமா அவர்களுக்கும் மற்றும் களத்தில் இந்த அவையில் இணைந்திருக்கும் அத்துணை ஆளுமை பெருமக்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் பங்கேற்பாளர்களுக்கும் மகிழ்வான வரவேற்பையும் பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை முன்னெடுத்து செல்லவும் பங்கேற்பாளர்கள் குழந்தைகளை வரவேற்று ஊக்குவித்து அவர்களிடம் களத்தை ஒப்படைக்கவும் இப்பொழுது களம் மாவட்டம் 12 முதல் துணை ஆளுநர் தமிழ்மணி மனிஷா அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகின்றது.
மிக்க நன்றி அம்மா. இந்த நிகழ்வு உட்பட ஒவ்வொரு நிகழ்வுக்கும் களம் அமைத்துக் கொடுத்து தொடர்ந்து உறுதுணையாக இருக்கக்கூடிய தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் தலைவர் சத்யா ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் மீனா அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய கூட்டு மாவட்ட ஆளுநர் தங்கமங்கை முத்துஞானம்மா அவர்களுக்கும், கூட்டு மாவட்ட ஆளுநர் முனைவர் வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்வினை கண்டுகளிக்கவும் அடுத்தடுத்த நிகழ்வினை வழங்கி சிறப்பிக்கவும் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை தமிழ் நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்டம் 12 வாயிலாக சிதம்பரம் தமிழால் இணைவோம் சங்கம் வழங்கவிருப்பது இந்த பல்சுவை நிகழ்வு. பெயருக்கேற்றாற் போலவே 4 பொழிவாளர்கள் பல்வேறு தலைப்புகளிலே உரையாற்றவிருக்கிறார்கள். அதன் முதல் பகுதியாக தற்சமயம் சிதம்பரம் தமிழால் இணைவோம் சங்கத்தை சேர்ந்த சிறுவர் தமிழ் ஸ்ரீசரண் அவர்கள் பேசவிருக்கிறார். அவர் இந்த முறை எடுத்துக்கொண்ட தலைப்பு நான் விரும்பும் நூல் திருக்குறள். ஸ்ரீசரண் நம்முடைய களத்திற்கு புதியவர் அல்ல. இதற்கு முன்பு பல நல்ல கருத்துக்களை கொண்ட சொற்பொழிவுகளை தந்திருக்கிறார். அவ்வண்ணம் இம்முறை அவர் எடுத்துக்கொண்டது திருக்குறளை பற்றிய இந்த நிகழ்வாகும். இந்த பல்சுவை அரங்கத்தின் முதல் நிகழ்வாக அமையவிருக்கும் இந்த நிகழ்வுக்கு ஸ்ரீசரண் அவர்களை வரவேற்று களமானது தற்சமயம் அவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. நன்றி.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ஸ்ரீசரண். இன்று நான் பேச உள்ள தலைப்பு நான் விரும்பும் நூல். ஆம், நான் விரும்பும் நூல் எது தெரியுமா? நான் மட்டுமல்ல, குழந்தைகள் முதல் பெரியோர் வரை வாழ்வில் தன்னுடைய எந்த கடினமான காலத்திலும் நம்மை ஊக்கப்படுத்தி வெற்றியை தந்திடும் உலக பொதுமறை என்று புகழ்பெற்ற திருக்குறளே ஆகும். திருமால் இரு அடிகளால் உலகளந்தார். திருவள்ளுவரோ திருக்குறளை 1.75 அடிகளால் ஆக்கி உலகளந்த பெருமைக்குள்ளாகிறார். கடுகு சிறிது காரம் பெரிது என்றாற்போல் திருக்குறளும் சிறிய செய்யுள் வடிவில் இருப்பினும் அதன் கருத்துக்களோ சிறந்தனவாகின்றன. திருக்குறளில் அறம் என்பது நல்லொழுக்கத்தை குறிக்கும், பொருள் என்பது செல்வத்தை குறிக்கும், இன்பம் என்பது மகிழ்ச்சியை குறிக்கும். எனவே இந்நூலை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று முப்பிரிவுகளாய் பிரித்து கொடுத்துள்ளார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்னும் வள்ளுவன் வாக்கிற்கமைய நாம் பிழையின்றி கற்க வேண்டும். இதில் உள்ள ஒவ்வொரு குறள் முத்துகளும் சொற்செறிவும் பொருள் செறிவும் கொண்டு கேட்க கேட்க இன்பம் பயப்பனவாய் விளங்குகின்றன.
மேலும் திருக்குறள் மக்களுக்கு உலக நீதியை எடுத்து இயம்புகிறது. ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று ஔவையாரும் புகழும் நூல் இது. அன்பின் வழியது உயிர்நிலை என்றும், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்றும், முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் என்றும், ஒரு மனிதன் இப்பூமியில் எவ்வாறு வாழ வேண்டுமென அனைத்து வித அறக்கருத்துக்களையும் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நற்குணங்களையும் கூறுகிறது. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் என அறத்திற்கு விளக்கம் தந்து அன்றறிவாம் எண்ணாது அறம் செய்க என்றார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் பிரிந்தோம்பிக் காக்க நன்றி மறப்பது நன்றன்று வறியார் கொன்று ஈவதே ஈகை மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பவை மனித வாழ்வை உயர்த்தும் அருள்மொழிகளாகும். திருவள்ளுவ மாலை என்பது திருக்குறளின் பெருமை குறித்து சான்றோர் பலர் பாடிய பாக்களின் தொகுப்பாகும். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்றும், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்றும் பாவேந்தர் பாரதிதாசன் திருக்குறளை போற்றியுள்ளார். திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூலாகும். திருக்குறள் நாம் அனைவரும் படிக்க வேண்டிய நூலாகும். முகநக நட்டது நட்பன்று என்று நட்பின் இலக்கணத்தையும், நன்றின் பாலுய்ப்பது அறிவு என்று திருடுவது, பொய் சொல்வது, ஏமாற்றுவது என்று திறமையாக செயல்பட்டாலும் இது அறிவின் செயல் அல்ல. தவறுகளை உணர்ந்து நல்ல வழியில் செல்ல தூண்டும் செயலே அறிவின் செயல் என்றும் தெளிவாக உணர்த்துகிறார். இப்படி நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் வழிகாட்டியாக இந்நூல் திகழ்கிறது. சான்றோர் ஆக்குதல் தந்தையின் கடன், அதை மெய்ப்பிக்கும் அரங்கு ஈன்று புறம் தந்த தாய் என்று நம் தமிழனின் நாகரீகத்தை பறைசாற்றுகிறது இக்குறள். இப்படி திருக்குறள் ஒரு அட்சய பாத்திரமாக திகழ்ந்து நாம் கேட்பவனவற்றை எல்லாம் குறையாமல் கொடுக்கும் சக்தி வாய்ந்தது.
திருக்குறள் தமிழ் மக்களின் வாழ்வோடு பின்னி பிணைந்தது. இதன் கருத்துக்கள் காலம் கடந்தும் நிலைத்து நிற்கின்றன. இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். வள்ளுவர் தந்த திருமறையை தமிழ் மாதின் இனிய உயிர்நிலையை உள்ளம் தெளிவுறப் போற்றுவோமே என்றும் என்றும் உத்தமராகி ஒழுகுவோமே என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை கூற்றுக்கேற்ப திருக்குறளை பிழையில்லாமல் படித்து உத்தமராக வாழ்வோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் அருமை தம்பி. திருக்குறளை பற்றி நிறைய கருத்துகள் சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஐயா, நம்ம இந்த நிகழ்வு.